வாரிசுகளாக வாழாது, வாரிசுகளாக வாழாது, வாசிப்பவராக வாழ்பவரே எழுத்தாளர். அந்த எழுத்தாளர் இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் புத்தகங்களை எழுதிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் வாசிப்பவர்கள் அருகிக் கொண்டே போகிறார்கள். எனவே உலகத்தமிழர் வரலாற்று மையம் இங்கு பிறந்த அல்ல புலம்பெயர்ந்த நாடுகளில் பிறந்த பிறந்து வளர்கின்ற தமிழ் பிள்ளைகள் எங்கிருந்தாலும், புலம்பெயர்ந்து எங்கிருந்தாலும் தனது நூலகங்களை தேடி, தமிழ் நூலகங்களை தேடி, நூல்களை தேடி படிப்பதற்காக இங்கே ஒரு நூலகம் அமைக்கும் திட்டம் இருக்கின்றது. அதே போல மாவீரர்களுடைய ஒவ்வொரு மாவீரர்களுக்கு வீர வரலாறுகள் உண்டு. அவர்களுடைய அந்த வீர வரலாறுகள் இங்கே ஆவணப்படுத்தப்படும், அதில் வாசிக்கப்படலாம். ஒவ்வொரு இளையோர்களும் அல்ல ஆய்வாளர்கள் இந்த மாவீரர் என்னத்துக்காக தியாகம் செய்தார், எப்படி தியாகம் செய்தார், எப்படி மண்ணுக்காக அர்ப்பணித்தார், இந்த வீர வரலாறுகள் இங்கு பதிவு செய்யப்படும். எங்களோட மாவீரர்களின் நினைவு தூவிகள், நினைவகங்கள் இங்கு நிறுவப்பட இருக்கின்றது. ஒரு காலத்தில் உங்களுக்கு தெரியும், விடுதலை போராட்டம் நடந்த பல்வேறு நாடுகளிலே அடையாளங்களாக நினைவு சின்னங்கள் நிமிர்ந்திருக்கின்றது. ஒரு போராட்ட வீர வீரர்களுடைய மாவீரர்களுடைய விடயங்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல இங்கே மாவீரர்களுடைய நினைவகம் அமைக்கப்படுகின்றது. அதுக்கான பூர்வாங்க வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போல முள்ளி வாய்க்கால் என்ற பேரவலம், லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்களே, எப்படி கொல்லப்பட்டார்கள், எப்போது கொல்லப்பட்டார்கள், எங்கே கொல்லப்பட்டார்கள், ஏன் கொல்லப்பட்டார்கள், ஏன் இனப்படுகொலை என்று சொல்லப்படுகிறது, எப்படியான முள்ளி வாய்க்கால் நினைவகம் இங்கு அமைக்கப்பட இருக்கின்றது. அதே போல மாவீரருடைய மரச்சோலை ஒன்று அமைக்கப்படுகின்றது. இந்த நாட்டிலே மாவீரர்களுடைய நினைவாக மரச்சோலைகள் இந்த வளாகத்தில் அமைக்கப்படுகின்றது, அமைக்கப்பட இருக்கின்றது. அதே போல கலை பண்பாட்டை கொண்டு நடத்தக்கூடிய கலை பண்பாட்டு கழகம் இங்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஏன்னா டாக்டர் பூலோ அடிக்கடி சொல்லுவார், இந்த பெரிய வளாகத்தை பார்த்துவிட்டு உலகத்தமிழர் பண் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் அவர்கள் எங்களுடைய அந்த திட்டத்தில் இருந்தது. இங்கு வந்து உலக தமிழ் பண்பாட்டு பல்கலைக்கழகம் இங்கு உருவாக்கப்பட வேண்டும் அவருடைய எண்ணமாக இருக்கின்றது. நிச்சயமாக இந்த மண்ணில் தமிழர்களுக்கென்று ஒரு பல்கலைக்கழகம், தமிழ் பல்கலைக்கழகம் இங்கு சட்டபூர்வமாக உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினால் முன்னெடுக்கப்படும். அது உலகத்தமிழர் வரலாற்று மையம் அவர்களோடு உறுதுணையாக இந்த மக்களும் பயணிப்பார்கள்.
எனவே உலகத்தில் இருக்கின்ற அனைத்து தமிழ் தேசிய அமைப்புகளை நாங்கள் அழைப்பு கொடுக்கின்றோம். ஒன்றாக இணைந்து இந்த பயணத்தை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் நினைக்கக்கூடாது உலகத்தமிழர் வரலாற்று மையம் ஆக்ஸ்போர்டில் மையமாக தான் வேலை செய்கிறது. இல்லை, எங்களோட தமிழீழ பிரதேசத்திலே, அது தாயக பிரதேசத்திலே, வடக்கு கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற அந்த தமிழ் மக்கள், போரால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்காக சட்டத்திட்டத்தின்படி அந்தந்த நாடுகளின் சட்டத்திட்டங்கள் பதிவு பதிவு செய்யப்பட்டு ஒரு சரிட்டி அமைப்பாக, ஒரு தொண்டு நிறுவனமாக மக்கள் நலன் காப்பகம் உலகத்தமிழர் வரலாற்று மையத்தினுடைய ஒரு யூனிட். நீங்க தட்டி பார்க்கலாம், மக்கள் நலன் காப்பகத்தை நீங்க தட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். அது பல்வேறு நாடுகளில் பிரமுக கிளைகளை பரப்பி தாயகத்தில் தொண்டாற்றி வருகின்றது. எனவே உலகத்தமிழர் வரலாற்று மையம் இங்கிருக்கிறவர்களை மட்டும் இணைத்து பயணிக்கிறது. தாயகத்தில் இருக்கும் மக்களுக்கு அரசியல் ஜனநாயக விடுதலை அடைவதற்காக இந்த தளம் மையம் கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் புலம்பெயர்ந்திருக்கின்ற தமிழர்களை ஒருங்கிணைக்கின்ற ஒரு மையமாகவும் இது எதிர்காலத்தில் மிளிரும். ஏனென்றால் ஒரு ஆள் பிரான்சில் ஒரு தாய் தகப்பன் இருந்தால், ஒரு தமிழ் அல்லது வேறு இருந்தால் இந்த நாட்டுக்கு வந்தால், அல்லது அமெரிக்காவில் அல்லது கனடாவில் இந்த நாட்டுக்கு வந்தால், நான் நினைக்கிறேன் நீங்கள் ஒரு ஐந்து வருடத்தில் லண்டனில் வந்து அவர்கள் சொல்லுவார்கள், இப்படி உலகத்தமிழர் வரலாற்று மையம் ஒன்று இருக்காம், அங்கே ஒரு மியூசியம் இருக்காம், அங்கே ஒரு தொல் பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கலாம், அங்கே போய் பார்த்தால் அங்கே தாயகத்தில் இருந்த எங்களோட போராட்ட வரலாறுகளும் அதே நேரத்தில் தாயக மக்கள் பயன்படுத்திய பொருட்களும் அருங்காட்சியகத்தில் இருக்குதாம் என்று பிள்ளைகளை கொண்டு வந்து காட்டுற ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இன்னும் ஒரு ஐந்து அல்லது ஆறு வருடத்தில் உருவாக இருக்கின்றது. அது உங்களால் தான் அது செயற்படுத்தப்பட போகின்றது. இப்படி இந்த உலகத்தமிழர் வரலாற்று மைய வளாகத்திலே ரெண்டு வணக்கத்தலங்கள் உண்டு. நீங்க பார்த்திருப்பீர்கள், இப்ப இருக்கிற வணக்கத்தலங்கள் எல்லாம் அனுமதி பெறுவதற்காக காத்திருக்கும். இங்கே இருக்கிற இது ஒரு சேரிட்டி நிறுவனம், உலகத்தமிழர் வரலாற்று மையம் ஒரு சேரிட்டி, அதாவது இங்கே இருக்கிற ஒரு சட்ட திட்டத்துக்கு கீழே பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் பல்வேறு அனுமதிகளை இங்கே இருக்கிற கவுன்சில எடுத்துட்டான். ஆயிரம் பேர் இருக்கைகளை கொண்ட ஒரு மண்டபம் வரப்போகுது, அனுமதி கிடைக்கப்பட்டது. இதுதான் கட்டிட வேலைகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட போகின்றது. அப்ப பல பேருடைய கருத்துக்கள் இருக்கு, அனுமதி எடுக்கலாம். நிறைய விடயங்களுக்கு அனுமதி கிடைத்து விட்டது.
மாவீரர் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் ஒன்று பெருமாட்டம் இங்கே அமைக்கப்பட போகுது. நூலகம் ஒன்று அமைக்கப்பட போகின்றது. இப்படியா அனுமதி பெறப்பட்ட விடயங்கள் இருக்கு. அதுக்குரிய ஆரம்ப பணிகள் வெகு விரைவில் ஆரம்பிக்கப்பட போகின்றது. எனவே இந்த உலகத்தமிழர் வரலாற்று மையத்து வளாகத்துக்கு வந்தால் ஒரு தமிழ் தேச கிராமத்தை பார்க்கலாம். ஒரு தமிழீழ அரசை எப்படி இயங்கியது என்பதை பார்க்கலாம். எல்லா அமைப்புகளும் இருக்கும். தமிழருக்கு சொந்தமான அனைத்து அமைப்புகளும் இருக்கும். உதாரணம், இன்றைக்கு நீங்கள் உங்களுக்கு பின்னால ஒரு கண்காட்சி ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த கண்காட்சியை போய் பார்த்தீங்கன்னா ஒரு அருங்காட்சியகம், எங்களோட தாயக பிரதேசம் எப்படி ஒரு தமிழீழ அரசு ஒரு முப்பது வருஷமாக இயங்கியது என்பது அதில் காண்பிக்கப்படுகிறது. அது முழுமையாக போடுவது நிறைய பிரதேசம் வேணும். அதில் ஒரு பகுதி தான் இன்றைக்கு போடப்பட்டிருக்கு. உண்மையில் நீங்கள் கேட்கலாம், இன்றைக்கு வந்திருக்கிற இன்றைக்கு நாங்கள் சனிக்கிழமை அழைத்தது உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கமும் உலகத்தமிழர் வரலாற்று மையம் இணைந்து நாங்கள் சட்டர்டே இந்த சனிக்கிழமை வந்து ஆய்வு தமிழ் ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பித்து உரையாற்றுவதும் எங்களை நிர்வாக ரீதியாக உடைய ஒரு சந்திப்பு தான் இன்றைய சந்திப்பாக இருக்கின்றது. இந்த ஆய்வு கட்டுரைகள் எல்லாம் நம்மளிடமிருந்து எடுக்கப்பட்டு நாங்கள் ஒரு நேரத்தில் ஒரு பெரு விரைவில் ஒரு பெரிய ஒரு சஞ்சிகைகளாக, ஒரு புத்தகங்களாக அல்லது உலகத்தமிழர் வரலாற்று மையத்தினுடைய பத்தாவது ஆண்டு மலரில் அது கொண்டு வர இருக்கின்ற சில வேளை உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கம் அதுக்கான சில வேலை திட்டங்களும் இருக்கும், அது கிடையாது. எனவே இன்றைக்கு மக்களை நாளைக்கு தான் நான் அழைத்திருக்கிறோம். நீங்கள் எங்களை விளம்பரங்களை பார்த்திருக்கலாம். உலக உலகத்தமிழர் வரலாற்று மையமும் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் இணைந்து நடத்தும் இந்த நிகழ்வு சனி அறிக்கையாளர், அதாவது தமிழ் ஆய்வாளர்கள் அவர்களுடைய அறிக்கைகளை சமர்ப்பித்து பேருரை ஆற்றுவதும், ஞாயிற்றுக்கிழமை இதில் முக்கியமான இவர்களுடைய பேச்சு குறுகிய நேரத்துக்கும் தமிழ் கலை பண்பாட்டு தமிழ் பண்பாட்டு கலை நிகழ்வுகள் நாளைக்கு இடம்பெறும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு அனைத்துலக தமிழராட்சி மாநாட்டின் நாலாவது மாநாட்டில் என்ன நடந்தது, எப்படி அந்த மக்கள் கொல்லப்பட்டார்கள், அதை ஒட்டிய ஒரு நாடகம் ஒன்று நாளைக்கு அரங்கேற இருக்கின்றது. நாற்பது நிமிடம். அநேகமாக அந்த நாடகத்தை நீங்க பார்த்தால் முழுமையாக அந்த மகாநாடு எப்படி நடந்தது, எப்படி முடிந்தது என்று அந்த செய்தி சொல்லும். என்ன எனக்கு நாடகத்தில் நான் பங்கு இல்லை, நான் ரிஹர்சல் பார்க்க போனா போறப்ப எனக்கு தெரியும். எனவே நாளைக்கு தான் மக்களுக்கான நாங்கள் அழைப்பு விடுத்தப்பட்ட ஒரு நிகழ்வு. எனவே இங்கே இன்று வருகை தந்த முக்கியமாக மலேசியா, தமிழகம், தாயக பிரதேசம், அமெரிக்கா, மற்ற ஐரோப்பிய நாடுகள், பல்வேறு நாடுகளிலிருந்து இன்றைக்கு முக்கியமாக எங்களுடைய பேராசிரியர்கள், தமிழ் பேராசிரியர்கள், தமிழ் புலமையாளர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் இன்றைக்கு அவர்கள் பேசுவதற்கான அரங்காகத்தான் இந்த சட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறோம். ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு கொஞ்சம் கணிசமான நேரம் வேணும், அவர்களுடைய நாளாகவும். அதே போல மாலை இரண்டு மணிக்கு யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீடாதிபதியும் அதுக்கு தொழில்நுட்பம் சப்போர்ட் பண்ண உடனே பீடாதிபதியும், அதனைத் தொடர்ந்து வவுனியா வளாக துணைவேந்தர் பல்கலைக்கழக துணைவேந்தரும், அதனைத் தொடர்ந்து கிளிநொச்சி பொறியியல் பீடத்தினுடைய பீடாதிபதியும், யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவத்துறை சேர்ந்த அந்த பீடத்தின் தலைவரும், அதே போல கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் பீடாதிபதியும் துணைவேந்தரும் ஜூம் ஊடாக ஜூம் ஊடாக உரைய இருக்கின்றார்கள். எனவே நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது, நாளைய நிகழ்வு நீங்கள் அனைவரும் இந்த பேச்சாளர்கள் அனைவரும் நாளைய நிகழ்வு பங்கு பெற்ற வேண்டும். ஏனென்றால் நாளை தான் உங்களோட மக்களுக்கு செல்ல போகிற செய்திகள் உண்டு. இன்றைய செய்திகள் உங்களால் வாசிக்கப்பட்ட அறிக்கைகள் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி அது எழுத்து வடிவில் நாம் கொண்டு வருவோம். அதே நேரத்தில் நீங்கள் சமர்ப்பிக்கிற அறிக்கைகளையும் உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். பெற்றுக்கொண்டு நாங்கள் அடுத்த கட்டமாக உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கமும் உலகத்தமிழர் வரலாற்று மையம் இணைந்து அடுத்த கட்ட செயற்பாட்டுக்காக நாங்கள் அதை கொண்டு செல்வோம். எனவே இது ஒரு முதல் முயற்சியாக உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கத்துடன் உலகத்தமிழர் வரலாற்று மையம் இணைந்து இந்த நிகழ்வை செய்கின்றது. உண்மையில் உங்களுக்கு தெரியும், இப்படியான நிகழ்வுகள் ஐந்து நாள் செய்வது, ஆறு நாள் செய்வது. எனவே ஒரு பக்கவாட்டு அறைகளில் விரும்பினாங்களும் ஒரு தரப்பில் ஆய்வு கட்டணம் போய் கட்டுவோம், அதுகளில் இருப்பீர்கள். அப்படிதான் நடக்கிறது. எனவே எதிர்வரும் காலங்களில் மிக பிரம்மாண்டமான வகையில் நாங்கள் இந்த நிகழ்வை நாங்கள் உணர்ச்சி செய்வோம். அந்த வகையிலே எங்களுக்கு உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கத்தை சேர்ந்த டாக்டர் பூலோகநாதன் மற்றதுகளை அமுது இளஞ்செழியன் அவர்கள், திரு அமுது இளஞ்செழியன் அவர்கள் இதுக்கு பூர்ண ஒத்துழைப்பை தந்திருந்தார்கள். அதே நேரத்தில் பிரான்ஸ் நாட்டிலிருந்து கூட உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கத்தினுடைய பிரான்ஸ் நாட்டின் தலைவர் திரு மைக்கேல் கொலின்ஸ் அவர் ஒரு விரிவுரையாளர், யாழ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவர். நானும் அவரும் பல்கலைக்கழக நண்பர்கள், அந்த ஒரே பேட்ச் அப்படி படித்தவர். அவர் வருகை தந்திருக்கின்றார். அதே நேரத்தில் எங்களுக்கு ஆசி செய்தி சொல்ல வந்திருக்கிற எங்களை குருக்கள், இந்த இந்து ஆலயத்தினுடைய குருக்கள், அவருடைய ஸ்பீச்சில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த வளாகத்தில் அடிக்கடி நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கு. கடந்த வாரம் தான் மிக பிரமாண்டமான நிகழ்வு எங்களோட சர்ச், அதாவது ரெண்டு ஆலயம், ரெண்டு ஆலயம் என்று சொன்னேன். ஒன்று கிறிஸ்தவ தேவாலயம், ஒன்று இந்து ஆலயம். கிறிஸ்தவ தேவாலயம் இப்ப பார்த்தா சின்ன இருக்கும், பார்த்தா சின்ன. அந்த விழா நடக்கின்ற பொழுது அது பெரிய அளவில் பல எழுநூறு எண்ணூறு பேர் வந்து மிக பிரமாண்ட அளவில் இங்கே இருக்கின்ற பங்கு தந்தை, தமிழ் பங்கு தந்தை யாழ் ஆயருக்கு தான் இந்த இது இருக்கின்றது. அந்த அனுமதியோட இந்த இங்கே உலக வரலாற்று மையத்தில் இருக்கிற தேவாலய நிகழ்வு நடக்கிறது. அதே போல இந்து ஆலயம் இருக்கின்றது. இந்து ஆலயத்திலும் சகல பூஜைகளும் சகல வழிபாடுகளும் இருக்கின்றது. அதில் அந்த குருக்கள் ஐயா இந்த காசியில் சொன்ன மாதிரி பல நிகழ்வு இந்த இந்து உலகத்தமிழர் வரலாற்று மையத்தில் நடக்கின்றது. அதே போல இன்று இந்த நிகழ்வுக்கு அமெரிக்காவிலே இருந்து குறிப்பாக வருகை தந்திருக்கின்ற திருமதி செல்வி ராஜதுரை அவர்கள் நாங்கள் வருகை தந்திருக்கின்றார். அவர் வந்து எங்களுடைய அனைத்துலக தமிழராட்சி மாநாட்டினுடைய நாலாவது அனைத்துலக தமிழராட்சி மாநாட்டை அவருடைய தந்தை தலைமையில் நடைபெற்றது. எனவே அவர் ஒரு பேராசிரியர் வித்யானந்தன் ஒரு அவர் தலைமையில் அந்த மாநாடு நடந்தது. பல்வேறு தடைகளை தாண்டி அந்த மாநாட்டை சிறப்பாக வெற்றிகரமாக முடித்த ஒரு பெருமைக்குரிய ஒரு போற்றப்பட வேண்டிய தமிழுலகம் ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவர் அவர் இன்றைக்கு உரையாற்ற இருக்கின்றார். எங்களுடைய நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட புத்தகங்களை எழுதிய அவருடைய பல டசன் கணக்கான புத்தகங்கள் வெளிவந்து விட்டன. ஒரு புத்தகம் எழுதுவதற்கு எத்தனை ஆயிரம் புத்தகம் வாசிக்கணும். நாங்கள் ஒரு புத்தகம் எழுதுறோம் என்றால் இவ்வளவு புத்தகம் வாசிக்கணும். ஒரு ஸ்பீச்சுக்கு வர என்றாலே ஆயிரம் ஒரு ஆளுமை இல்லாட்டா ஸ்பீச்சை கேட்பாங்க, எழுதாங்க. ஏனென்றால் அவர் நிறைய வாசிச்சிருப்பார். அவர் ஸ்பீச் பண்ணாங்க அவருடைய கருத்தை தான் வெளிவரும். என்ன சொல்ற இந்த புலமையாளர்கள் ஒரு அப்போ ஒரு புத்தகம் எழுதுறதுக்கு ஒரு நியாயமான புத்தகம் படிக்கணும். நூற்றி இருபத்தி ஆறுக்கு மேலே அவர் சில நேரம் நூற்றி ஐம்பது நாற்பது அப்படியெல்லாம் இருக்கு. உங்களுக்கு மேலே புத்தகங்கள் எழுதி தமிழகத்திலே, உங்களுக்கு தமிழகத்துக்கு வெளியிலே எங்களோட தமிழ் பேசிய சில சில நாட்டு மக்கள் இப்போது வேறு மொழியில் பேசினாலும் அவருடைய மூல மொழி ஆதிமொழி அவருடைய தாய்மொழி தமிழ். தமிழ் என்பதை நிறுவி எண்பது வயதிலும் இந்த உலகத்தமிழர் வரலாற்று மையத்திலே உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கம் இணைந்து நடத்துகின்ற இந்த நிகழ்விலே எண்பது வயதிலும் நாங்கள் அழைத்துக் கொண்டதன் பேரில் அவர் புதுவையின் காரணம் காட்டாமல் தம்பி வருகிறேன் என்று சொல்லி பேராசிரியர் தக்கோ தக்கார் மாசோ வெக்டர் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்.
மிகவும் இந்த வயதிலே மதிக்கப்பட வேண்டிய இப்படியான வழிகாட்டிகள் அவருடைய ஸ்பீச்சில் நீங்கள் பார்ப்பீர்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட புத்தகம், ஒரு புத்தகம் எழுதுவதா எவ்வளவு கஷ்டம், எழுதியவர் அவர் இருக்கின்றார். நீங்கள் அவரோட கலந்துரையாடலாம். அதே நேரத்தில் எங்களுக்கு பல்வேறு வழிகளில் இந்த உலக தமிழர் வரலாற்று மையத்தோடு நின்று இந்த பணியை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று பல வழிகளிலும் எங்களை சோர்ந்த அண்ணன், ஸ்கந்தா அண்ணன், அதுக்கு எங்களுக்கு எல்லாத்துக்கும் முக்கியம் கொடுத்து எல்லாத்துக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்த டாக்டர் புவிநாதன் அவர் எல்லாம் இப்படி போடுங்கோ அப்படி போடுங்கோ, அதை நாளைக்கு நீங்க பார்ப்பீங்க. நாளைய நிகழ்வை நீங்கள் பார்ப்பீர்கள். அதனுடைய ஒரு சிறப்பையும் வழிப்படுத்தலையும் கருத்துரைகள் மக்கள் நாளைக்கு வருவார்கள். அவர்களோடு நீங்கள் வளவாழ வேண்டும். இன்றைக்கு மட்டும் வந்துட்டு சென்று விடாதீர்கள். நாளைக்கு தான் முக்கியமான நிகழ்வு. எனவே அந்த நிகழ்வில் நீங்கள் பலரை பாடுவீர்கள், பலர் உங்களை பார்ப்பார்கள். முந்தைய ஒரு காலத்தில், இப்ப வந்து நடிகரை தான் போய் பார்க்கிறோம். ஆனா முந்தைய ஒரு காலத்தில் நாங்கள் சின்ன இருக்கீங்க, இப்ப எனக்கு அறுபது வயதாகுது, நாங்கள் சின்ன இருக்கீங்க, நாங்கள் ஓடி போய் பார்க்கிறது எழுத்தாளர்கள். என்ன வாசிப்பவர்களின் இதயங்களில் சாகாவரம் பெற்று வாழ்பவர்கள் எழுத்தாளர்கள். அவர் வரம் பெற்றுள்ளனர். அந்த எழுத்தாளர் தான் இந்த பேச்சாளர் ஓடி போய் மேடையில போய் பார்த்துட்டு படம் எடுக்க விரும்புகிறாங்க. எண்பதுக்கு முதல் அவர்கள் ஒரு மரங்களில் எழுத்தாளர்கள் வாழ்ந்தார், கவிஞர்கள் வாழ்ந்தார்கள், தமிழ் அறிஞர்கள் வாழ்ந்தார்கள். எனவே அதை நாங்கள் மீள கொண்டு வர வேண்டும். அந்த வகையிலே இன்னைக்கு உரையாற்ற இங்கே வருகை தந்திருக்கின்ற தமிழகத்திலே இருந்து எங்களுக்கு உண்மையில் ஒரு பேராசிரியர் ஸ்ரீகாந்தன் கோவிந்தராஜன் மற்றும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பல்வேறு பேர் இருக்கு. நான் அந்த ஆக்களை பார்த்து பேசுவதற்காக இங்கே இருக்கிறேன் பார்க்கிறேன். அந்த வகையிலே திரு அண்ணாமலை பாஸ்கரன் அவர்களும், திரு முருகசரி ரஞ்சன் அவர்களும், திரு எம் கந்தசாமி அவர்களும், அடுத்ததாக வைத்திய சுமதி லக்ஷ்மன் அவர்களும் மற்றும் இங்கு உரையாற்றுவதற்காக திரு குணபதி ஆறுமுகம் மலேசியாவிலிருந்து வருகின்ற வருகை தந்திருக்கின்றார். அவர் இங்கே இருக்கின்றார், அமர்ந்திருக்கின்றார். நீங்கள் அவரோடு பேசிக்கொள்ளுங்கள், ஒருவர் அறிமுகமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றது திருமதி சுகஞ்சா சிவப்பிரியன் அவர்கள் பேச இருக்கின்றார். எனவே நாங்கள் திருமதி ராஜதுரை அவருடைய பேச்சுக்காக நாங்கள் இதனுடைய ஒரு சின்ன ஒரு தொழில்நுட்ப விடயம் ஒன்று இருக்கின்றது. அதனுடைய முடிந்தபின், அதை சரி சீர் செய்தபின், மற்ற அவருடைய பேச்சுக்கள் முடிந்தபின் அவருடைய ஸ்பீச் இடம்பெறும். அடுத்தது முத்தையா கோவிந்தராஜன், கலாநிதி முத்தையா கோவிந்தராஜன் அவருடைய ஸ்பீச்சும் இடம்பெறும். அடுத்ததாக மற்றும் பல்வேறு பேச்சாளர்கள் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வருகை இருக்கின்றார்கள். அவரிடையில் வந்து அவர்கள் இணைந்து கொள்வார்கள். அவர்கள் அனைவரையும் மற்ற உலகத்தமிழர் வரலாற்று மைய நிர்வாகத்தின் அனைவரையும், அதே நேரத்தில் ஊடகவியலாளர்கள் மற்றும் உலகத்தமிழர் பண்பாட்டு இயக்கத்தைச் சேர்ந்த அனைவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் இந்த மகாநாடு இந்த இது வந்து ஒரு நினைவு நாள், அதாவது இது ஒரு ஆராய்ச்சி நாள் அல்ல, தமிழராட்சி நாள் அல்ல. இது ஒரு ஐம்பதாவது ஆண்டு நடந்த தமிழராட்சி மாநாட்டுக்கு இன்றைக்கு நினைவு நாள். இந்த தமிழர் நிலை எங்க போயிட்டு பாருங்க, இந்த தமிழராட்சி மாநாட்டுக்கு நினைவு நாள். அப்ப இப்படி ஐம்பது வருஷம் அடைந்தும் இந்த நினைவு நாளை இன்றைக்கு கொண்டாட முடியாமத்தான் தாயகம் இருக்குது. அதே நேரத்தில் தாயகத்தில் வந்து இன்றைக்கு உலக தமிழராட்சி மாநாட்டு பெரிய அளவில் இன்றைக்கும் எழுபத்தி நாலாம் ஆண்டு இருந்த மாதிரி தான் இருக்கு, கொண்டாட முடியாது. எனவே உலகத்தில் இருந்த தமிழ் புலவர்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த மாநாட்டை எரிவரும் காலங்களை நாம் கொண்டு செல்ல வேண்டும். தமிழராட்சியை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும். உலகத்தில் இருக்க பறந்து வளர்க்கிற தமிழ் பிள்ளைகள் கல்வி வளர தமிழ் கல்வியோங்க நாங்கள் தொடர்ந்தும் சேர்ந்து செயல்படுவோமாக. நன்றி, வணக்கம்.